ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? Good evening. வேலை இப்போ தான் முடிஞ்சு வந்தேங்க. வந்துட்டு பேக்கை கொண்டு வந்து வச்சுட்டு இப்போ டீ சாப்பிட போகலான்ட்டு போயிட்டுருக்குறேன். வாங்க எல்லோரும் டீ சாப்பிட்லாம்.
கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேல.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேலை கொஞ்சம் நேற்றும் கூட கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்சிச்சு. இன்றைக்கி இப்போ இப்போ தான் வந்தேங்க. கரெக்டாக ஒரு ஆறு ஆறு மணிக்கு தான் கரெக்டாக முடிஞ்சுது. முடிஞ்சு இப்போ தான் வந்தேன். வாங்க சா இன்றைக்கி நைட் என்ன சாப்பாடுன்னு தெரியல, கடையில் தான் சாப்பிடணும். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். இப்போ டீ கடைக்கு கிளம்பலான்னு கிளம்பிட்டு இருக்கிறேங்க. எல்லோரும் இன்றைக்கி என்ன பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா போர்டு ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கிறேன். போர்டு அந்த உங்களுக்கு காலையில் வீடியோ போட்டிருந்தேன்ல, அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஒரு பழைய இது தான் ரெடி பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். அதுக்கு வந்து போர்டு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இன்றைக்கி நைட்டுக்கு வந்து செட் பண்ணணும். செட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். நான் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி நீங்கள் அந்த மாதிரி டேபிள்லாம் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா சொல்லுங்கள். ஏன்னா ஓல்டு மெமரிஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா பத்திரமா வச்சுருங்க. ஏன்னா வந்து கிடைக்காது அது. அதனால தான் நான் சொல்கிறேன். நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா தம்பிக்கு வந்து சைக்கிள் வாங்கணும் சைக்கிள் வாங்கணும்னு சொல்லிகிட்டு இருக்கிறேன். அவன் வந்து கேட்டே இருக்கிறான். இப்போ தான் வந்து வேலைக்கு வந்து ஜாயின்ட் ஆகிருக்கிறேன் நான். இப்போ வந்து ஒரு பக்கம் வேலைக்கு கேட்டிருந்தேன், அது வந்து ஓகேன்ட்டாங்க. வேலைக்கு வந்து நீ திங்கக்கிழமைலேருந்தா போகணுங்க. மாத சம்பளத்துக்கு தான் போயிருக்கு போகலான்ட்டு ஒரு ஐடியா பண்ணியிருக்கிறேன். அது எவ்வளோ சேல்ரி இது எல்லாமே நான் சொல்கிறேன். கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். எல்லோரும் இன்றைக்கி என்ன பண்ணிகிட்டு இருக்கிறீங்க சொல்லுங்கள். லைவ் வந்து சரியாக போட முடியலைங்க என்னால். ஏன்னா வந்து காலையில் வந்து வேலைக்கு போயிடுறேன், வீடியோவுமே சரியாக போடல. அதனால தான் வந்து நான் சொல்கிறேன். அதனால சின்ன ஒரு அப்டேட்டு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா காரு ரெடி பண்ணலாமா வேண்டாமான்னு சொல்லியிருந்தேன். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணோன்னு. இப்போ வேலைக்கு ஜாயின் பண்ணிட்டேன்னா காரு, அப்புறம் வண்டி ரெடி பண்ணணும் முக்கியமாக. வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா டூ வீலர் வந்து என்எஸ் டூ ஹண்ட்ரட் தான் வச்சுருக்கிறேன். அது செயின் பிளேட்டு போயிடுச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்ஜின் மேலேருந்து ஆயில் ஒழுகிட்டே இருக்குது. ப்ளக்கு மாற்றணும் முக்கியமாக. அதெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணணும். அடுத்து சொல்கிறேங்க. நைட்டு வந்து அந்த இது ரெடி பண்ணிவிட்டு நாளைக்கு சொல்கிறேன் நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறீங்க சொல்லுங்கள்.